ம் ம் ம்
அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள். அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை.
கைகளை தட்டுவோமே. அல்லேலூயா. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் என்ன ஆகல?
வெட்கப்படவில்லை.
வெட்கப்படல. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அம்மா சொன்னது போல ஆண்டவர் நாங்க தேட ஆரம்பிச்சோம், கர்த்தர் எங்களுக்கு நன்மையானதை செய்தார்.
அல்லேலூயா.
கைகளை தட்டுவோமே, எல்லாம் சத்தமா கை தட்டுவோமே. அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவரை தேடுகிற பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில வெட்கப்பட்டே போக மாட்டாங்க. ஆனா நிறைய பலவீனம் வருது, நிறைய போராட்டம் வருது, ஆனா கடைசியா அவங்க தான் ஜெயிக்கிறாங்க. எதனால தெரியுமா? ஏசப்பா அவங்க கூட இருக்கிறதுனால. கைகளை தட்டுவோமே. நிறைய போராட்டம், நிறைய பிரச்சனை வருது, ஆனா ஏசப்பா அவங்க கூட இருந்து என்ன பண்றாரு? இப்ப சொன்னாங்க பாருங்க, கொஞ்ச நேரத்துல அவ்வளவு பலவீனம் எங்களுக்கு. அல்லேலூயா. எங்களுக்கு என்ன இல்ல, அடிக்கடிக்கு அவங்க சரீர பிரகாரம் உபாதைகள் வருது. ஆனாலும் பாருங்க, கர்த்தருடைய கிருபை மாத்திரம்தான் அவங்கள எடுத்து நிமிர்ந்து நடக்க பண்றாரு. அல்லேலூயா. அப்பா அவரை நோக்கி பார்க்கிற பிள்ளைங்க முதலாவது பிரகாசம் அடைவாங்களாம். கை தட்டுவோமே.
அல்லேலூயா.
பிரகாசம் என்பது வெளிச்சம் அடைவாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ அவரை நோக்கி பார்க்கிறது தான் ஜெபம். அல்லேலூயா. காலையில எழுந்து நான் ஜெபம் பண்ணேன், கை தூக்குங்க. காலையில எழுந்து நான் ஜெபம் பண்ணேன்.
நான் ஜெபம் பண்ணேன்.
ஜெபத்தோடு கூட இன்னொன்னு செய்ய சொன்ன அம்மா இருபத்தி ரெண்டாம் தேதி மீட்டிங்ல சொன்ன, என்ன சொன்னேன்? பைபிள்ல ஒரு ரெண்டு வசனத்தாவது என்ன பண்ண, ரெண்டு அதிகாரமாவது படிக்கணும். அல்லேலூயா. ஜெபம் பண்ணிட்டு பைபிள் வசனத்தை படிக்கலன்னா உன்னுடைய ஜெபமும் அருவருப்பானதா. அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லா நேரத்திலையும் கர்த்தர் நம்மளோடு கூட துணையா இருப்பார். அல்லேலூயா. அப்போ இந்த நாள்ல இந்த குடாரத்துக்கு கர்த்தர் கொடுக்குற வார்த்தை என்னன்னா, உங்க முகங்கள் வெட்கப்படாது.
ஆமென்.
சத்துருக்கள் மத்தியிலே சரி, உறவுகள் மத்தியிலே சரி, இருக்கிற இடத்துல ரிபலாபா ஷபலதுனம உங்க முகங்கள் வெட்கப்பட்டு போகாது. ரிபலாபா ஷபலதுனம. ஏன்னா அவரை நோக்கி பார்க்கிற உங்க கண்ணீர் அவர் பார்க்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் நம்ம கண்ணீரை பார்க்கிற ஒரே நல்ல தெய்வம் இயேசு கிறிஸ்து. அவரை பார்த்து ஒரு முகம் கூட என்ன ஆகாதான், வெட்கப்பட்டு போகாது.
வெட்கப்பட்டு போகாது.
அல்லேலூயா, அல்லேலூயா. வேதத்துல அநேகர் ஆண்டவரை பார்த்தாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. அநேகர் ஆண்டவரை பார்த்து தோத்து போல. அல்லேலூயா. அநேகர் ஆண்டவரை பார்த்து என்ன பண்ணல, பிரமிக்கத்தக்க காரியத்தை தான் தேவன் அவங்க வாழ்க்கையில செய்தார். அல்லேலூயா. அது போல இந்த குடும்பத்துக்கு கர்த்தர் பிரமிக்கத்தக்க காரியத்தை செய்வார். அமைதியாகிறீங்களாவா?
ஆமென்.
சிந்தனை எங்கேயா இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
அல்லேலூயா.
இந்த சீமோன் பையன் தாம்மா அடங்க மாட்றாம்மா.
எல்லாம் சீமோன் மேல இருக்குது போல எல்லாருக்கும் சிந்தனை. அல்லேலூயா. சீமோன் சீக்கிரமா வளர்ந்துன்னு ஜெபம் பண்ணலாம். அல்லேலூயா. சீக்கிரமா வளர்ந்துட்டானா அமைதியாயிடும்.